Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.
இது வந்து சென்னை மாநகராட்சி தமிழக அரசு உத்தரவின் பேரிலும் வெயில் காலம் வெயில் கடுமையை கருத்தில் கொண்டு சென்னை மாநகராட்சி பொறுத்தவரை எங்கே சாலை சிக்னல்கள் 2 நிமிடம் எங்கே மேக்ஸிமம் நிற்குதோ, டிராஃபிக் நிற்குதோ, டூ வீலர்ஸ் நிற்கிறாங்களோ அவங்களுக்கான ஒரு நிழற்குடை அமைக்கலாம்னு சொல்லிட்டு பசுமை இது பற்றி அனுப்பலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதை பேஸ் பண்ணி சென்னை மாநகராட்சியில் 14 இடம் ஐடென்டிஃபை பண்ணின்னு இருக்கிறோம். அதில் 3 இடம் இனிய தேதி வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இன்னும் பஸ்லா ரோடு இப்போ முடிகிற தருவாயில் உள்ளது. 14 பாண்டிச்சேரியில் பண்ணது வந்து நம்ம வெறும் சவுக்கட்டியில் பண்ணியிருக்காங்க அவங்க தும்மா. இது வந்து கார்பரேட் மெட்ராஸ் வந்து நிறைய வந்து காற்றடிக்கிற இடம், மேலே வந்து கோஸ்டல் ஜோன் ஏரியாவில் இருக்குது, பக்கத்து கடற்கரை ஓடுறதுனால காற்றெல்லாம் நிறைய அடிக்கின்ற கருத்தில் கொண்டு ஸோ அந்த மாதிரிலாம் வைக்க முடியாது அப்படின்னு ஒரு டிசைன் பண்ணி ஸோ லோட் டிசைன்லாம் பண்ணி அதனால தான் ஒரு 2 நாள் டிலே ஆச்சு. இது ஆக்சுவலாக டிசைன்லாம் பண்ணி இந்த ஆங்கிளில் ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அது ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைன் வாங்கி அதை நாங்கள் போட்டிருக்கோம்.
இது வரைக்கும் சென்னையில் எத்தனை இடத்துல போட்டுருக்கு?
இது வரைக்கும் 3 கம்ப்ளீட் ஆகிருக்கு. இது ஒன்று நம்ம ரிப்பப்ளிக் ஒன்று கம்ப்ளீட் ஆகிருக்கு, ஹால்ஸ் ரோடு தமிழ் சாலை ஒன்று கம்ப்ளீட் ஆகிருக்கு, பின்னி ரோடு கம்ப்ளீட் ஆகிருக்கு, 3 கம்ப்ளீட் ஆகிருக்கு.
இன்னும் எவ்வளோ டார்கெட் இருக்கு?
நாலாவது வந்து இப்போ முடிகிற ஸ்டேஜில் இருக்கிறது வந்து பஸ்லா ரோடும் இந்த நியூ ஆவடி ரோடில் தேர்ட் அவென்யூ ஜங்ஷனில் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது.
இன்னும் எத்தனை இடத்துல போடுறது?
இன்னும் ஒரு 9 இடம் ப்ரொப்போசல் ஓடி இருக்குது, 9 பண்ணின்னு இருக்கிறாங்க வேலை. அதெல்லாம் 2-3 நாளில் முடிஞ்சிடும் எல்லாமே.
இந்த வெயில் தாக்கத்துக்கு இதை நம்ம போடுறோம். இதுக்கு அடுத்தது இதே வச்சு மழை போல.
அதான் இது வந்து டூயல் பர்பஸை தான் போட்டிருக்கோம் அதை வந்து. ஸோ இப்போ வந்து மேலே கவரேஜ் வந்து 75% கவரேஜ் கொடுத்துருக்கோம், வெளிச்சம் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ 75%னா மழை பெஞ்சால் டக்குன்னு இறங்கிடும், தண்ணி இறங்கிடும், வெயிட் இருக்காது, சேக் ஆகாது கீழே. ஸோ இது முடிஞ்ச உடனே திருப்பி மழை கொஞ்சம் மழைலாம் முடிஞ்சு மழை காலம் வரும்போது இதுக்கு மேலேயே வந்து மெலி ஷீட்டை போட்டு விட்டு அப்படியே தார்பாயின் மாதிரி மெலி ஷீட்டை போட்டு அப்படியே கவர் ஆகிடும் மேலே. அப்படியே
மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வரவேற்பு?
நல்ல வரவேற்பு இருக்குது. இன்றைக்கி கூட ஆமாம் யாரோ கூட வந்து சொல்லிட்டு போனாங்க. இன்றைக்கி காலையில் கமிஷனர் சார் அவங்க வந்து பார்த்தாங்க, நல்லா பேட்டி கேட்டாங்க, நல்ல ரஷ், நல்ல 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 ரெஸ்பான்ஸ் இருக்குது பப்ளிக்கிட்ட. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், வெயில் அடிக்கிறதுக்கு நல்லா கத்திரி வெயிலில் போட்டு கொடுத்துறீங்க, நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொன்னாங்க எல்லோரும்.
இந்த இரவு நேரங்களில் இந்த பணி எப்போது ஆரம்பிச்சு எப்போது முடியுது? இரவு நேரங்களில் சூஸ் பண்ண காரணம்?
அது இரவுக்கு நேரங்கன்னா ஃபுல்லாக டேயில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, ஃபுல் டிராஃபிக், எல்லாம் செய்கிற இடம்லாம் நல்ல டிராஃபிக் உள்ள இடம். அதனால் வந்து டேயில் சுத்தமாக ஒரு வேலை செய்ய முடியாத காரணத்துக்கான நைட்டில் மட்டும் தான் செய்ய முடியும். ஸோ நிறுத்தி வண்டியை வெஹிக்கிளை கட் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு செய்கிற காரணத்தினால இந்த மாதிரி பிளான் பண்ணி செஞ்சுருக்கோம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. ஏன்னா எல்லாம் நைட்டில் தான் செய்ய முடியும், நைட்டில் தான் போட்டு க்ளீன் பண்ண முடியும், ரோடை க்ளோஸ் பண்ண முடியும். அதை நான் டிராஃபிக்கெல்லாம் பப்ளிக் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படுத்தாமல் ஈஸியாக இருக்கும். ஸோ நைட்டில் பிளான் பண்ணி செய்கிறோம் அதை.
முழுக்க அரசு நிதியில தான் பண்ணுறாங்க.
இதை ஃபுல்லாக அரசு தமிழ் சார். தேங்க்யூங்க, thank you, thank you, நன்றி.
நன்றி.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.